உண்மையாகவே அளினுடைய கோபம் அவன் விட்டு போனதற்கோ அவன் அவளை ஏமாற்றியதற்கோ நிச்சயமாக இல்லை. அவன் அவளை விட்டு பிரிந்து போகும்போது அதற்காக அவன் அவளிடம் சொல்லிய காரணங்கள் இருக்கிறதல்லவா, அதன் மீதுதான் அவளுக்கு இத்தனை கோபமும் இவ்வளவு கண்ணீரும். அழகான காரணங்கள் தேவைப்படுகிறதே இங்கு சேர்ந்து வாழ்வதற்கு மட்டுமல்ல, பிரிந்து போவதற்கும் கூட. அளினுடைய குழந்தைத்தனங்களை எல்லாம் நினைத்து அவன் அவளை குழந்தையாகவே நினைத்து விட்டான். அற்ப காரணங்களால் அன்பை உதறி தள்ளல் என்பது அத்தனை அழகில்லையே. உண்மையாகவே அளினுடைய கோபம் அவன் விட்டு போனதற்கோ அவன் அவளை ஏமாற்றியதற்கோ நிச்சயமாக இல்லை. அவன் அவளை விட்டு பிரிந்து போகும்போது அதற்காக அவன் அவளிடம் சொல்லிய காரணங்கள் இருக்கிறதல்லவா, அதன் மீதுதான் அவளுக்கு இத்தனை கோபமும் இவ்வளவு கண்ணீரும்.